Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் 1 ஏக்கர் 40 சென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோடுங்க. பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. ரெண்டுக்கு சென்ட்ரல் இருக்குதுங்க. ரெண்டு மெயின் ரோடுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸ் தானுங்க. ரெண்டு மெயின் ரோடுமே ஒரு 6-7 கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாங்க. ரெண்டு மெயின் ரோடுக்கு சென்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு 150லேருந்து 200 அடி கிடைக்குங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. இது எம்டி லேண்டு தானுங்க, கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க. இது பக்கத்தில் இருக்கிற லேண்டுக்கெல்லாம் தோட்டங்கள்லாம் இருக்குதுங்க பாருங்கள். இதெல்லாம் பக்கத்து லேண்டுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்து இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. நல்லா வாஸ்துப்படி வடக்கு சருவு கிழக்கு சருவு பூமிங்க. ஜலமூலம் இழுத்த மாதிரி தான் வருதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. உழவு ஓட்டாமல் இருக்கிறாங்க. உழவு ஓட்டுன்னு அருமையான அருமையான செம்மண்ணுங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட் சேர்ந்து 50 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த விலைங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.